ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடரையும் ஒரு நாள் தொடரையும் இந்தியன் அணி ஒரு எளிதான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க. பட் இப்போதைக்கு வந்து நியூசிலாந்துக்கு எதிரான தொடரை வந்து இந்தியன் அணி விளையாட போகிறாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து அணி எப்படி இப்போ இருக்குன்னாக்கா கண்டிப்பாக செம்ம ஹெவி வெயிட்டாக இருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறோன்னாக்கா லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச ஸ்ரீலங்காவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரை நல்லாவே விளையாடி இருந்தாங்க. அந்த அணியை பொறுத்த வரைக்கும் எல்லா வீரர்களும் நல்ல ஒரு ஃபார்மில் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக விராட் கோலி தலைமையிலான இந்தியன் அணிக்கு இது கடும் நெருக்கடிக்கான ஒரு தொடராக தான் பார்க்கப்படுது. உலகக்கோப்பைக்கு வந்து குறுகிய காலகட்டமே இருக்கிறதுனால இந்த தொடர் வந்து இந்தியன் அணிக்கு மிக டஃப்பாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து ஹார்திக் பாண்டியா வந்து வெளியே போயிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு டிராபேக்காக கண்டிப்பாக இந்த தொடரில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னாக்கா நியூசிலாந்து தொடரில் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர்கள் வந்து இப்போதைக்கு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த தொடர் வந்து வெல்லும் பட்சத்தில் இந்தியன் அணி கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம் வேர்ல்டு கப்புக்கு செம்மையான ஒரு அணியாக வந்து கண்டிப்பாக உலகக்கோப்பையை வெல்றதுக்கான அணியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக நியூசிலாந்து தொடர் அந்த அளவுக்கு கடுமையான ஒரு தொடராக இருக்குது. இது வரைக்கும் நியூசிலாந்து நடந்த தொடர்களை நான்கு முறை வந்து நியூசிலாந்து தான் வின் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்தியன் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தொடரை வந்து கோலி வின் பண்ணும் பட்சத்தில் கோலியோட திறமை வந்து அதிகமாக வந்து இந்த இதுக்கு எல்லாருக்குமே கிரிக்கெட் உலகுக்கு தெரியும்ன்றது தான் நம்ம சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் கேன் வில்லியம்சன் தலைமையில் வந்து எஸ்ஆர்எச் நம்மளே பார்த்துருப்போம். இந்தியாவில் வந்து கேப்டன்ஷிப் பண்ணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை அவ்வளோ சூப்பர் அணியாக வந்து அவர் எடுத்துகிட்டு வந்தவர். இப்போ நல்ல ஒரு கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. அதே மாதிரி விராட் கோலியும் ஒரு சூப்பரான கேப்டன்ஷிப் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சூப்பரான ஒரு தொடராக இது இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.